இந்த வீடியோ பதிவில் நாம் ஒழுக்கமுடைமை திருக்குறளில் இருக்கிற ஒழுக்கமுடைமை அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒழுக்கமுடைமை அதிகாரம் வந்து தமிழ் சிலபஸில் அலகு 7ல் வந்து இதான் வந்து ஃபஸ்ட்டு கவர் ஆகுது. இப்போ வந்து திருக்குறள் வந்து நம்ம வந்து எப்படி வந்து படிக்கலாம், எப்படி படித்தா எளிதில் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் வந்து பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். ஃபஸ்ட்டு குறள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒழுக்கமுடைமைனா என்ன அப்படின்றத சொல்லிருக்காங்க பாருங்கள். ஒழுக்கமுடைமைனா என்ன? ஒழுக்கமுடைமைனா நல்ல நடத்தை உடையவராக இருத்தல். நல்ல நடத்தை உடையவராக இருத்தல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஒழுக்கமுடைமைனா நல்ல நடத்தை உடையவராக இருத்தல். நெக்ஸ்ட் வந்து குறள் பார்ப்போம். குறள் சும்மா ரீட் பண்ணுங்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். பொருள் வந்து ஃபஸ்ட்டு படிக்கணும். பொருள் பாருங்களேன். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. அதனால் ஒழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஒழுக்கம் விழுப்பம் தரலான். விழுப்பம்னா சிறப்பு. அப்போ ஒழுக்கம் வந்து ஒருவனுக்கு அனைத்து சிறப்புகளையும் தருது. அதை வந்து மொரல் லைனில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். உயிரினும்னா ஓமப்படும்னா வந்து காத்தல் வேண்டுமா? ஒழுக்கம் வந்து உயிரினும் மேலானதாக கருதி, உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். இதான் வந்து இந்த ஃபஸ்ட்டு குறள். அப்போ ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். குறள் சொல்லுங்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும். சூப்பர். ஓகேவா? இப்போ சொல் பொருள் பாருங்கள். விழுப்பம்னா சிறப்பு, ஓமப்படும்னா வந்து காத்தல் வேண்டும். ஓகே, நெக்ஸ்ட் குறள். இலக்கண குறிப்பு வந்து நான் வந்து இலக்கண கிளாஸ் வர்றப்ப நடத்துகிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இப்போ ரெண்டாவது குறள். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி, பரிந்தோம்பினா பரிந்துனா வந்து விருப்பம். அப்போ ஒழுக்கத்தை விரும்பி காக்க வேண்டும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், ஒழுக்கத்தை விரும்பி காக்க வேண்டும். நெக்ஸ்ட்னா தெரிந்தோம்பினா வந்து ஆராய்ந்து, சாரி தெரிந்தோம்பினா தெரிந்து கொண்டு, தேரினும்னா ஆராய்ந்து, அதுவே துணை, அஃதே துணை. ஓகேவா? இப்போ குறள் படிச்சிட்டிங்க. பொருள் பாருங்களேன். எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும், தெரிந்தோம்பினா எம்முறையில், தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தால், அப்போ எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். அஃதே துணை. பார்த்தீங்களா? அஃதே துணை, நல்ல துணையாகும். அதனால் வந்து ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். அதான் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், விரும்பி காத்தல் வேண்டும். சூப்பராக புரிஞ்சா? அவர் சொல்லுங்க பாருங்க. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒருவருக்கு ஒழுக்கமே வந்து நல்ல துணை, அஃதே துணை. ஓகேவா? அந்த ஒழுக்கத்தை வந்து காப்பது கடினமாக இருந்தாலும் அதனை எப்பாடுபட்டாவது விரும்பி காத்தல் வேண்டுமா? இப்போ குறள் சொல்லுங்களேன் பாருங்களேன். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், ஒழுக்கத்தை வந்து விரும்பி காக்க வேண்டும். தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒருவனுக்கு அதுவே நல்ல துணை. ஓகேவா? இதான் வந்து குறள். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இப்படி படித்தா வந்து ஈஸியாக வந்து திருக்குறள் படிச்சலாம். ஃபஸ்ட்டு பொருள் படிச்சுட்டு சொற்பொருளை அதுக்கான என்னென்ன பொருள், குறளில் இருக்க வார்த்தைகளுக்கு சொற்பொருள் என்னென்ன பொருள் தெரிஞ்சுக்கிட்டு குறளை படித்தோம்னா குறள் வந்து எளிதில் வந்து நம்ம மைண்டில் இருந்துக்கும், புரிஞ்சு படித்த மாதிரி ஆயிரும். மொட்டை மனப்பாடம் பண்ணாமல் புரிஞ்சு படித்த மாதிரி ஆயிரும். ஓகேவா? இப்போ பரிந்துனா விரும்பி, தேரினும்னா வந்து ஆராய்ந்து பார்த்தலும். Super. Okay, next third குறள் பாருங்களேன். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஓகே, ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர். ஒழுக்கம் இருக்கிறவங்க உயர்குடியினர், ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். சொல் பொருள் பாருங்க. குடிமைனா வந்து உயர்குடி, இழுக்கம்னா வந்து ஒழுக்கம் இல்லாதவர், இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். இப்போ குறள் பாருங்களேன். ஒழுக்கம் உடைமை குடிமை. ஒழுக்கம் உடைமைனா ஒழுக்கம் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஒழுக்கம் உடைமை குடிமை. குடிமைனா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? உயர்குடியினர். உயர்குடியினர். அப்போ ஒழுக்கம் உடைமை குடிமை, ஒழுக்கம் இருக்கிறவங்க உயர்குடியினர். இழுக்கம்னா வந்து ஒழுக்கம் இல்லாதவர், இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவர். அப்போ ஒழுக்கம் இல்லாதவர் இழிந்த பிறப்பாய் விடும். அப்படின்னா அவங்க வந்து இழிந்த பிறப்பாய் விடும்னா இழிந்த குடியினராக மாறிடுவாங்க ஒழுக்கம் இல்லாதவர். அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. குறள் சொல்லுங்க பாருங்க. ஒழுக்கமுடைமை குடிமை, ஒழுக்கம், அதான் ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். சூப்பரா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து மரபீனு மோத்து கொள்ளலாகும் பார்ப்பான். ஃபோர்த்து குறள் பாருங்களேன். மரபீனு மோர்த்து கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்க குன்றக்கெடும். பிறப்பொழுங்கு குன்றக்கெடும். ஓகே, ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். ஓகே, கெடும்னா வந்து இதில் வந்து இலக்கணம் குறிப்பு சொல்பொருள் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. சொல்பொருள் பின்னாடி கொடுக்கலையா? சூப்பர். ஓகே, இது வந்து கூகுள் ஆன்சர் நம்மளே சொல்ல முடியும். உங்கள் மாதிரி ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள முடியும், இயலும். அதான் வந்து மரப்பீனு மோத்துக்கொள்ளலாகும். மரப்பீனுனா மறந்தாலும், மோத்துனா மீண்டும் கற்றுக்கொள்ள முடியும், மீண்டும் கற்றுக்கொள்ள முடியும். ஒருவன் தான் கற்ற கல்வியை பார்ப்பான்னா வந்து படித்தவன். அப்போ ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் மோத்து கொள்ளலாகும்னா மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் பிறப்பொழுங்கு குன்றக்கெடும். ஒழுக்கம் குறைந்தால் வந்து அவனோட குடிப்பிறப்பின் சிறப்பு, பிறப்பொழுங்குனா குடிப்பிறப்பின் சிறப்பு, குன்றுனா அழிந்து போகும், குன்றக்கெடும்னா அழிந்து போகும். அதான் சொல்லுங்க, மரப்பீனும் ஒத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்கு குன்றக்கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். சூப்பர். ஓகே, நெக்ஸ்ட் குறள் பார்த்தோம்னா ஃபிஃப்த் குறள். இது ஈஸியாக இருக்கும். அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறுனா பொறாமை.
ஆக்கம்னா செல்வம். அப்போ இங்கே பாருங்க, அழுக்கார் உடையான் கண். அப்போ அழுக்கார் உடையான்னா, அழுக்காருன்னா பொறாமையா? அப்போ பொறாமை உடையவனிடம் ஆக்கம், ஆக்கம்னா செல்வம், ஆக்கம் நிலைக்காது. அழுக்காருடையான் கண் ஆக்கம் போன்றில்லை, பொறாமை உடையவனிடம் ஆக்கம் செல்வமானது நிலைக்காது. அதே போல ஒழுக்கம், ஒழுக்கம் இலான்கண்ணா இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. அதான் வந்து பொருள். பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. சூப்பரா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த்து குறள். ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. இதில் வந்து இந்த ஏதம்னா குற்றம், உறவோர்னா மனவலிமை உடையோர், ஒல்கார்னா விலக மாட்டார், ஒல்கார்னா விலக மாட்டார். ஓகேவா? இது வந்து இந்த குறளை வந்து இப்படி படிக்கணும். இழுக்கத்தின் ஆ, இழுக்கத்திலேருந்து ஆ படிக்கணும் பாருங்க. இழுக்கத்தின் ஏதம் படுபா கறிந்துனா, இழுக்கத்தினா ஒழுக்கம் இல்லாத ஒரு சொல்லணும். அப்போ ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்கள். ஏதம்னா குற்றம், நன்குணர்ந்த நன்கு உணர்ந்த நன்குணர்ந்த, படுபா கறிந்துனா நன்குணர்ந்த, ஒல்கார் உறவோர்னா மனவலிமை உடையோர், மனவலிமை உடையோர். ஒழுக்க நெறியிலிருந்து ஒல்கார்னா சிறிதும் விலக மாட்டார், விலக மாட்டார். சொல்லுங்க பாருங்க. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மனவலிமை மிக்கோர். என்னன்னா ஒழுக்கம் தவறிட்டா என்னென்ன குற்றங்கள்லாம் நமக்கு வந்து வந்து சேரும் அப்படின்றத நன்கு தெரிஞ்சவங்க வந்து நாம் வந்து தப்பே பண்ண மாட்டோம், ஒழுக்கத்துலேருந்து சிறிதும் விலக மாட்டோம் அப்படின்றதுல உறுதியாக இருப்பாங்க. அதான் அந்த குறளோட பொருள். அதான் வந்து ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபா கறிந்து, இழுக்கத்தின் ஏதம் படுபா கறிந்து. ஓகேவா? குறள் முடிஞ்சா அதை ஒல்கார்னா வந்து விலக மாட்டார், உறவோர்னா மனவலிமை உடையோர், ஏதம்னா வந்து குற்றம், ஏதம்னா வந்து குற்றம். ஓகே, நெக்ஸ்ட். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. இது ஈஸி. ஒழுக்கத்தின் எய்துவர், ஒழுக்கம் உடையவராக இருந்தால் வந்து மேன்மை அடையலாம், மேன்மை அடையலாம். இழுக்கம்னா ஒழுக்கம் இல்லாதவரா? அப்போ ஒழுக்கம் இல்லாதவர் வந்து எய்துவர் எய்தாப்பழி. எய்துவர்னா வந்து அடைவர், எய்தாப்பழினா வந்து அடையக்கூடாத பழி, எய்தாப்பழினா அடையக்கூடாத பழி, எய்துவர்னா வந்து அடைவர். ஆனால் வந்து ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர், அடையக்கூடாத பழியை அடைவர். எய்துவர்னா வந்து அடைவர். சூப்பரா. நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் குறள் பார்ப்போம். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இது ஈஸி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம். நல்லொழுக்கம் வந்து நன்மை என்னும் விளைவை தரும். தீயொழுக்கம் வந்து துன்பத்தையே விளைவாக தரும், துன்பத்தையே விளைவாக தரும். இதில் இடும்பைனா வந்து துன்பம், இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான வினையாகும். தீயொழுக்கம் என்பது துன்பத்தையே விளைவாக தரும். ரொம்ப சிம்பிளான குறள் இது. ஓகே, நெக்ஸ்ட்டு இது ஈஸி.
ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவேனா வந்து இயலாவே, அவரால் முடியவே முடியாது. கொல்லாவேனா இயலாவே. தீய வழுக்கியும் வாயார் சொல்லும். ஒழுக்கம் உடையோரால் தவறியும் தன் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஒழுக்கம் இருக்கவங்கள்ட்ட வந்து அவன் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை வந்து சொல்லவே மாட்டாங்க. அதான் வந்து சொல்லவே மாட்டாங்க, இயலவே இயலாதுன்னா ஒல்லாவேனா வந்து இயலாவே. இந்த கொல்லாவே வந்து சேர்ந்து எழுதியிருக்காங்க, அதனால தான் கொல்லாவேன்னு போட்டிருக்காங்க. இதோட மீனிங் தான் வந்து இயலாவே. ஒல்லாவேனா இயலாவே. ஓகேவா? மறுபடியும் சொல்லுங்கள். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். ஒழுக்கம் உடையவர் வந்து கொல்லாவேனா இயலாவே, சொல்ல இயலாவே, இயலவே மாட்டாங்க. எதுக்கு இயல மாட்டாங்கன்னா தீய வழுக்கியும் வாயார் சொல்லல். தீமை தரும் சொற்களை வழுக்கியும்னா தவறியும் தம் வாயால், ஒரு பேச்சுக்கு கூட பேச மாட்டாங்க. தவறியும் தம் வாயால் சொல்ல இயலாது. அதான் வந்து இதோட பொருள். ஓகே. உலகத்தோ தொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோ தொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர். உலகத்தோ, உலகத்தோனா உலகம்னா வந்து உயர்ந்தோர், உலகம்னா வந்து உயர்ந்தோர். தொட்ட ஒழுகல், ஒழுகல்னா வந்து ஏற்று நடத்தல், வாழ்தல், அதன்படி நடத்தல், அதான் வந்து பொருள். பல கற்றும் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் கல்லார் கல்லாதவருக்கு சமம் அறிவில்லாதவர், அறிவு இல்லாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்லுங்க பாப்போம். உலகத்தோர் தொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார்னா உலகத்தோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் கல்லார் அறிவில்லாதார். ஆமாம், நீங்கள் வந்து எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் உயர்ந்தாரோடு பொருந்தி போகணும், மற்றவங்களோட பொருந்தி போகணும். அப்போ தான் வந்து நீங்கள் படித்த கல்விக்கு வந்து ஒரு அர்த்தமானதாக இருக்கும். நீங்கள் ஒன்று படிச்சுட்டு அது நீங்கள் மட்டும் சரின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப தவறான செயல். நீங்கள் வந்து அறிவில்லாதவருக்கு ஒப்பானவர் அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஓகே, எனக்கு பொருள் பாருங்கள். உலகம்னா உயர்ந்தோர், ஒட்டனா பொருந்த, ஏற்று நடத்தல். அந்த ஒட்டனா பொருந்த, ஒட்டி போதல்னா பொருந்தி போதல், அவங்களோட பொருந்தி போதல். உலகத்தோர் தொட்ட அதான் வந்து உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் பல கற்றுமன் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் கல்லார் அறிவில்லாதார். ஈஸி. ஒழுகல் நடத்தல் வாழ்தல், ஒழுகல்னா நடத்தல் வாழ்தல். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து நம்ம ஒழுக்கமுடைமையில் இருக்க 10 குறளை வந்து பார்த்தோம். இதுக்கான oneliner மெட்டீரியல் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் தரேன். ஓகேவா? நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் தரேன். நீங்கள் போய் அதில் வந்து போய் இது பண்ணிக்கலாம். நீங்கள் போய் அதை செக் பண்ணிவிட்டு படிச்சுக்கோங்க. ஒழுக்கமுடைமை-அதிகாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நெக்ஸ்ட் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம நடத்துகிறது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வந்து அடுத்த அதிகாரத்தில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஓகே, நன்றி.